إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. وقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹுவை புகழ்ந்து அவன் இறுதி தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் அவனது மிகப்பெரிய அருளாகிய அவனது சுவனத்திலே நுழைவித்தருள்வானாக. சுவனத்தை சென்றடைவதற்கு அல்லாஹ்வினால் தரப்பட்ட ஒரே வாழ்க்கை முறை வழிகாட்டல் அல் குர்ஆனும் அதன் விளக்க உரையான சுன்னாவும் ஆகும். குர்ஆன் என்ற அல்லாஹுடைய வேதத்தில் 29வது அத்தியாயத்தின் 45வது வசனம். கண்ணியமிக்க அல்லாஹ் மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் கூறுகின்ற உண்மை என்னவென்றால், உத்லு மா ஊஹிய இலைக மினல் கிதாப், வேதம் வஹி மூலம் உமக்கு அருளப்பட்ட இந்த வேதத்தை ஓதி காண்பிப்பீராக. வஅகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துவீராக. இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நிச்சயமாக தொழுகை என்பது மானக்கேடான விடயங்கள், தடுக்கப்பட்ட விடயங்களை விட்டும் இந்த தொழுகை தடுக்கின்றது. வலதிக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை நினைவு கூறுவதென்பது மிக பெரியதாகும். வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். இது அல்லாஹுடைய வேதமாகிய அல் குர்ஆனின் 29வது அத்தியாயத்தின் 45வது வசனம். இன்று இஸ்லாம் பற்றி பலரும் பிரச்சாரம் செய்கின்றார்கள். மிகப்பெரிய கைசேதம் என்னவென்றால், இஸ்லாம் என்றால் இதுதான் என்று அல்லாஹ் வேதத்திலே தெளிவாக சொல்லியிருக்கின்றான். அதன் நடைமுறை விளக்கத்தை அவனது இறுதி தூதர் மூலம் இந்த குர்ஆனை வாழ்ந்து காட்டச் செய்து நடைமுறை விளக்கத்தையும் அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஆனால் இன்று இஸ்லாம் போதிக்கின்ற மிக பெரும்பான்மையினர் அவர்களே இஸ்லாத்தின் அடிப்படையை புரிந்தவர்களாகவும் இல்லை, தெரிந்த விடயங்களை நடைமுறையிலே செயல்படுத்துபவர்களாகவும் இல்லை. இன்றைய காலத்தில் இந்த ஆன்லைன் எனப்படக்கூடிய வலை தொடர்பு மிகப்பெரிய ஒரு தொடர்பாடல் சாதனமாக இருக்கின்றது. இஸ்லாம் பற்றி ஒரு மனிதர் பேசுகின்றார், ஒரே ஒரு நிமிடம், அதிலே மிக தெளிவான உண்மைகளில் ஒன்று எனச் சொல்லி ஒரு மனிதர் ஒவ்வொரு நாளும் அனைத்து விதமான பெரும் பாவங்களையும் செய்கின்றார். ஆனால் தொழுகின்றார், விபச்சாரம் செய்கின்றார், சிறுபிள்ளை துஷ்பிரயோகம் செய்கின்றார், இந்த போதை பொருட்களை விற்பனை செய்கின்றார், இதுபோன்று பெரும் பாவங்களை செய்கின்றார், ஆனால் தொழுகின்றார். அதே நேரத்தில் இதில் எந்த ஒரு பாவத்தையும் செய்யாத ஒரு மனிதர், ஆனால் அவர் ஐவேளை தொழுவதில்லை. இந்த இரண்டு மனிதர்களிலும் பெரும் பாவங்களை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர் இருந்தாலும் அவர் தொழுகின்ற காரணத்தினால் அவர் அல்லாஹ்விடம் சிறந்தவர் தொழாத மனிதரை விட என்ற ஒரு கருத்தை ஒரு மனிதர் பதிவு செய்திருக்கின்றார்.
மிக தெளிவான ஒரு கருத்து என்று இதனை கூறியிருக்கின்றார். இந்த இவரது பதிவு வலைதளங்களிலே முழு உலகையும் அடைந்திருக்கின்றது என்ற அளவிற்கு கூற வேண்டியுள்ளது. ஏனென்றால் முழு உலகிலும் அதிகமாக பயன்படுத்துகின்ற ஆங்கில மொழியிலே இவரது இந்த உரை காணப்படுகின்றது. இந்த உரையை இலங்கை நண்பர் ஒருவருக்கு மாற்று மதத்தைச் சேர்ந்த ஒருவர் இந்த ஒரு நிமிட பதிவை அனுப்பி வைத்திருக்கின்றார். இஸ்லாம் பற்றி இந்த மனிதர் பேசுகின்ற விடயத்தோடு ஏறக்குறைய 30 வினாடிகள் அப்பட்டமான மிக மோசமான துர்வார்த்தைகள் இந்த மனிதருடைய விளக்கத்தோடு சேர்த்து ஒரே பதிவாக பதிவிடப்பட்டுள்ளது. அந்த பதிவு தனக்கு கிடைத்ததாகவும் இவர் கூறுகின்ற ஹதீஸ் இது சரியானதாக நான் நினைக்கவில்லை, இதன் விளக்கம் என்ன என்ற அந்த பதிவை முன்வைத்து கேள்வி தொடுத்திருக்கின்றார். இந்த மனிதருடைய இந்த கூற்று, தொழுகின்ற ஒரு மனிதர் ஒவ்வொரு நாளும் பெரும் பாவங்கள் அனைத்தையும் நிலைத்து செய்து கொண்டிருக்கின்றார் என்பது, இது இஸ்லாம் கூறுகின்ற தொழுகை உட்பட ஒவ்வொரு இபாதத்தையும் அதன் உடலும் உயிரும் இருப்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்துகின்றது. ஏன் இந்த இஸ்லாத்தின் அடிப்படை கலிமா என்பது உங்களுக்கு தெரியும். கலிமா என்றால் படைப்பாளனான அந்த ஒரே அல்லாஹ்வை உண்மை என அவனை நம்பி ஏற்பது, அவனால் அனுப்பப்பட்ட தூதர்தான் இந்த இஸ்லாத்தை கற்றுத்தரக்கூடிய வழிகாட்டி என்பதை ஏற்று செயல்படுவது. இந்த கலிமாவில் கூட உண்மையான கலிமா என்பது பலன் தருகின்ற மரத்தை போன்று அதன் நல்ல பிரயோஜனங்கள் வெளிப்பட வேண்டும் என்றும், அதே நேரத்தில் மிகச்சிறந்த கலிமா சில நேரம் அது கெட்ட கலிமாவாக இருக்கும், அதற்கு எந்த பெருமதியும் கிடையாது என்பதை குர்ஆனிலே அல்லாஹ் உதாரணத்தோடு கூறுகின்றான். இங்கே உங்களுக்கு நான் ஓதிக்காட்டிய குர்ஆன் வசனம், இஸ்லாத்தின் இரண்டு அடிப்படைகளை இந்த வசனத்திலே அல்லாஹ் நினைவு கூறுகின்றான். இஸ்லாம் என்று பேசுகின்றவர்கள் உண்மையான இஸ்லாம் வெளிப்பட வேண்டும் என்றால் வஹி மூலம் எது அறிவிக்கப்பட்டிருக்கின்றதோ அதுதான் அல் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும். இதனை மக்களுக்கு ஓதி காண்பிக்குமாறு அல்லாஹ் கூறுகின்றான். முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், தொழுகையை நிலைநிறுத்துவீராக என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்படி சொல்லிவிட்டு அல்லாஹ் விவரிக்கின்றான், இந்த தொழுகை என்பது, தொழுகை இருக்கின்றதே ஒரு முஸ்லிமின் அடையாளமாக ஒவ்வொரு இரவிலும் பகலிலும் 5 நேரம் கண்டிப்பாக தொழ வேண்டிய இந்த தொழுகை என்பது தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், உண்மையான தொழுகை தொழக்கூடிய மனிதனை வெட்கப்படக்கூடிய கெட்ட காரியங்கள் அதிலே முதன்மையானது விபச்சாரம். இந்த விபச்சாரம் என்பது பெரும் பாவங்களில் அடங்கக்கூடிய முக்கிய ஒரு குற்றம். ஒரு மனிதன் தொழுகின்றான், குறைந்தபட்சம் பெரும் பாவங்களில் இருந்து அவனுடைய தொழுகை அவனை தடுக்கவில்லை என்றால் அது என்ன தொழுகை? எனவேதான் இந்த மனிதர் சொல்லுகின்ற விடயம், அதனை அல் குர்ஆனும் சுன்னாவும் எப்படி கூறியிருக்கின்றதோ அந்த வடிவிலே அவர் தெளிவுபடுத்தி இருக்க வேண்டும். ஆனால் இங்கே முன்வைக்கப்பட்ட அந்த ஒரு நிமிட அவருடைய அந்த தீர்ப்பு என்பது, ஒருவேளை அவரே இந்த தீனை தவறாக விளங்கி ஒரு தவறான வடிவிலே அவர் முன்வைத்திருக்கவும் கூடும், அல்லது பொருத்தமற்ற முறையில் ஒரு விடயத்தை எப்படி சொல்ல வேண்டுமோ அதன் தெளிவு அந்த அடிப்படையில் இல்லாமல் அதனை அவர் தவறாக செய்திருக்கக்கூடும். எப்படி இருந்தாலும் இஸ்லாமிய பார்வையிலே இந்த மனிதர் இப்படி கூறியிருப்பது, அதாவது தொழக்கூடிய ஒரு மனிதன் அனைத்து விதமான பெரும் பாவங்களையும் ஒவ்வொரு நாளும் செய்கின்றான். இவன் தொழாத மனிதன் இருந்தாலும் தொழாதவர் இவ்வாறான பாவங்களை செய்வதில்லை. இங்கே தொழுது கொண்டு இவ்வாறு பெரும் பாவங்களை செய்தவர்தான் அல்லாஹ்விடம் உயர்ந்தவர் என இவர் கூறுவது.
இது இஸ்லாத்தை பற்றி மிகப்பெரிய தப்பபிப்பிராயம் கொள்வதற்கு இடம் இருக்கின்றது. அதனை தாண்டி இஸ்லாத்தின் அடிப்படையை இவர் புரிந்திருக்கின்றாரா என்ற கேள்வி எழுகின்றது. ஐவேளை தொழுகை என்பது ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் என்பதை குர்ஆனும் சுன்னாவும் கூறுகின்றது. தொழுகை விடயத்தில் தொழுகை இல்லாத ஒரு மனிதர் அவர் முஸ்லிமே அல்ல. இஸ்லாத்தை ஏற்றதன் பிறகு ஒருவர் தொழுகையை விடுகின்றார் என்றால் அவர் தௌபா செய்து மீண்டும் ஈமான் கொண்டு அவர் நல்லமல்கள் செய்தால் மட்டும்தான் அவர் சுவனம் நுழைவார் என்பதை அல் குர்ஆனின் 19வது அத்தியாயத்தின் 60வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த மனிதர் தொழுகையின் முக்கியத்துவத்தை கூற முற்பட்டிருந்தால் அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் வஹியிலே எப்படி அது பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த வடிவிலே அவர் முன்வைத்திருக்க வேண்டும். அல்லது இஸ்லாத்தின் தொழுகின்ற ஒரு மனிதர் ஷிர்க், குஃப்ர், பித்அத் போன்ற நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற பாவங்களை செய்யாவிட்டால் அவர் என்றோ ஒரு நாள் சுவனம் செல்வார் என்ற விடயத்தை சொல்ல முற்பட்டிருந்தால் மக்கள் அதிலிருந்து தவறாக புரிந்து கொள்ளாத விதத்தில் அது பற்றிய தெளிவோடு அவர் கூறியிருக்க வேண்டும். இரண்டுமே இங்கே கிடையாது. இன்று இஸ்லாத்தின் மீது வெறுப்பு வளர்க்கப்படுகின்றது. முஸ்லிம் என கூறுகின்ற மிகப்பெரிய சமூகத்திலே நபியுடைய நடைமுறை இஸ்லாத்தின் வடிவம் இல்லாத காரணத்தினால் ஏனையவர்கள் இஸ்லாத்தை தப்பாக புரிந்து கொள்வதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கின்றது. குர்ஆனை படிப்பதில்லை. குர்ஆனுக்கான ஒரே மிகச் சரியான விளக்கம் சுன்னா என்ற நம்பிக்கையும் கிடையாது, செயற்பாடும் கிடையாது. குர்ஆனை செயல்படுத்தி காட்டுமாறுதான் உம்மீது இறக்கினோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆனால் குர்ஆனை நபியவர்கள் செயல்படுத்திய விதத்தை எம்மவர்கள் பெரும்பாலும் புறக்கணிக்கின்றார்கள். எப்படியோ இந்த தொழுகை முக்கியமானது என்பதை கூற முற்பட்ட இந்த மனிதர் இது பற்றி கூறிய செய்தியை மாற்று மதத்தவர்கள் செவிமடுக்கின்ற போது இதற்கு கேள்விக்குறி அடையாளமிட்டு எம்மவர்களிடம் இது என்ன என்று கேள்வி தொடுக்கின்றார்கள், தொடுத்திருக்கின்றார்கள்.
ஒரு சிலர் இந்த பதிவோடு சேர்த்து மிக மோசமான தூசணம் என்று சொல்வார்கள், கெட்ட வார்த்தைகளை இதனோடு பதிவு செய்து அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இதனைத்தான் நபி அவர்கள் கூறினார்கள், குர்ஆன் சுன்னாவில் உள்ள விடயத்தை சொல்வதாக இருந்தால் கூட அதிலே தப்பு கருத்து எடுத்துக் கொள்ளாத விதத்தில் யாருக்கு நாம் அதனை சொல்லுகின்றோமோ அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளும் விதத்திலே அது கூறப்பட வேண்டும் என்பதை சுன்னாவினோடு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எப்படியோ இந்த மனிதர் தொழுகின்றவனையும் தொழாதவனையும் ஒரு முஸ்லிமாக சமப்படுத்தி இருப்பது தீனுடைய அடிப்படை இவருக்கு தெரியவில்லை என்பது கருத்தாகும். அதே போன்று தொழுகையின் தன்மையை, தொழுகையின் முக்கியத்துவத்தை கூறுகின்ற இவர் தொழுகையின் உயிரோட்டம் என்ன, உண்மையான தொழுகையின் வெளிப்பாடு என்னவாக இருக்கும், இது பற்றி குர்ஆனும் சுன்னாவும் தெளிவாக சொல்லியிருக்கின்ற நிலையிலே அதற்கு நேர் எதிராக அப்படியொன்றே இல்லை என்று நினைக்கும் அளவிற்கு தொழுகின்ற ஒரு மனிதன் டெய்லி பேசிஸ் ஒவ்வொரு நாளும் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகின்றார். ஒவ்வொரு நாளும் விபச்சாரம், சிறுவர் துஷ்பிரயோகம், போதைப் பொருட்களை விற்பனை செய்வது, இப்படி அனைத்து விதமான பெரும் பாவங்களையும் குறிப்பிடுகின்றார். இவ்வளவு பெரும் பாவங்கள் செய்தாலும் அந்த மனிதர் தொழுகின்றார் என்ற ஒரே காரணத்தினால் அவர் அல்லாஹ்விடம் சிறந்தவர் என்று கூறுகின்றார். இது வஹி மூலம் வெறுமனே நம்பிக்கையும் வணக்க வழிபாடுகளும் மட்டுமில்லாமல் மற்றொரு முக்கிய அம்சம், இஸ்லாம் என்பது நல்லொழுக்கத்தை போதிக்கின்ற படைத்தவனால் தரப்பட்ட வழிகாட்டல் என்ற அந்த அடிப்படைக்கே முரணாக இருக்கின்றது. ஏனைய கொள்கைகளை போன்றல்லாது இஸ்லாம் சொல்லுகின்ற விடயங்கள், அது தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஜக்காத்தாக இருக்கலாம், ஹஜ்ஜாக இருக்கலாம். இப்படி முக்கிய வணக்க வழிபாடுகள் மனித வாழ்வை ஒழுங்கமைப்பதற்கும் மனித வாழ்வை கண்ணியமாக மாற்றுவதற்கும் தரப்படுகின்ற வழிகாட்டல்களாகும்.
எனவே ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றதன் பிறகு உடனடியாக செய்ய வேண்டிய கடமை, ஒரு நாளைக்கு 5 நேரம் நிறைவேற்ற வேண்டிய கடமை இந்த தொழுகை என்பது வெறுமனே அவன் தன்னுடைய தலையை குனித்து நிலத்திலே வைத்து முடித்து விடுவதால் அவன் தொழுதவனாகி விடுவானா? தொழுகையின் விளைவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹுவோ தூதரோ சொல்லவில்லையா? கலிமாவின் விளைவு பழம் தரக்கூடிய மரத்தின் பழத்தை போன்றதென்றால் அதற்கு அடுத்தபடியான இந்த தொழுகைக்கு, அந்த தொழுகை உலகிலே மனிதனை அவனது உயிரோட்டம் உள்ள தொழுகையாக அது ஆகுவதற்குரிய விடயங்களை இஸ்லாம் கூறவில்லையா? எப்படியோ ஒட்டுமொத்தத்தில் இந்த மனிதர் இந்த தீனின் அடிப்படைகளை சரியாக புரிந்து கொள்ளாது, அதே போன்று இந்த முக்கிய இபாதத்தின் விளைவுகளை தெரிந்து கொள்ளாது, தொழாத மனிதன் எந்த பெரும்பாவத்தையும் செய்யாவிட்டாலும் தொழுகின்ற மனிதன் ஒவ்வொரு நாளும் அனைத்து பெரும்பாவங்களை செய்தாலும் அனைத்து பெரும்பாவங்களிலும் ஈடுபடுகின்ற இந்த மனிதனை அல்லாஹ் விரும்புகின்றான் என கூறுவது இது இஸ்லாத்தை தெரிந்தோ தெரியாமலோ கொச்சைப்படுத்துவதாகும். எனவேதான் இந்த இஸ்லாத்தின் அடிப்படை முதலிலே உங்களுக்கு இஸ்லாம் பற்றிய தெளிவான அறிவு இருக்க வேண்டும். அறிவு முதன்மையானது. அந்த அறிவின் அடிப்படையில் செயல்படுவதென்பது அடுத்த படித்தரமாகும். இப்படி ஒழுங்கு முறையில் வெறுமனே தொழுகை போன்ற இபாதத் மட்டுமல்ல, அந்த இபாதத்துக்கள் மூலமாக கண்ணியமான ஒரு மனிதனாக, அதிலும் குறைந்தபட்சம் இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறியது போன்று இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், ஒரு மனிதன் தொழுகின்றான் என்றால் அந்த தொழுகை உண்மையான உயிருள்ள தொழுகையாக இருந்தால் நிச்சயமாக அந்த தொழுகை வெட்கப்படக்கூடிய, இந்த விபச்சாரம் என்பது எவ்வளவு மோசமான சமூகத்தில் கூட ஒளித்து மறைத்து செய்யப்படுகின்ற ஒரு வெட்கமான காரியம். இதே போன்று இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட விடயம் வல் முன்கர், தொழுகின்ற ஒரு மனிதனை விபச்சாரம் போன்ற பெரும் பாவங்களிலிருந்து வெட்கத்துக்குரிய விடயங்களிலிருந்து அவனை அந்த தொழுகை தடுக்க வேண்டும், நிச்சயமாக தடுக்கும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதே போன்று இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட விடயம் இந்த மனிதர் கூறிய உதாரணங்களில் ஒன்றை எடுப்போம் என்றால், போதைப் பொருள் விற்பனை என்பது இது சாதாரண குற்றம் கிடையாது. ஒரு சில குற்றங்களுக்கு அவர்களை துண்டு துண்டாக வெட்டப்பட வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகின்றது. பொது சமூகத்திற்கு, பொதுவான மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொள்ளை அடித்தல் என்ற விடயத்திற்குரிய தண்டனையாகத்தான் குர்ஆன் இப்படி கூறுகின்றது. இதே போன்ற குற்றத்தில் ஒன்றுதான் போதைப் பொருளை விற்பதென்பது. ஒரு மனிதன் போதையை பயன்படுத்துவது கூட போதைப் பொருளை விற்பதோடு நாம் ஒப்பிடுவோம் என்றால், போதைப் பொருளை விற்கின்ற ஒரு மனிதன் அவன் சமூகத்திலே மிகப்பெரிய சமூக சீரழிவை உண்டு பண்ணுகின்றான். தலைமுறை தலைமுறையாக மனித சமூகத்தை அவன் அழிக்கின்றான். இத்தகைய ஒரு மனிதனுக்கு ஒரு இஸ்லாமிய ஆட்சி இருக்கும் என்றிருந்தால் அவன் எப்படி கொள்ளையர்கள் அவர்கள் கழுமரம் ஏற்றப்பட்டு அவர்கள் கொல்லப்படுவார்களோ, அதே போன்று இந்த போதை விற்பனை என்பதற்குரிய தண்டனையாக சமூகத்திலே மிகப்பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுகின்ற இவர்களுக்கு அதே தண்டனை தான் வழங்கப்படும். எனவே விபரீதம் அறியாமல் இந்த மனிதர் இஸ்லாத்தின்பால் அழைக்கின்றோம், நல்லவற்றை சொல்லுகின்றோம் என நினைத்து சில விடயங்களை கூறியிருக்கின்றார். இதனைத்தான் நபி அவர்கள் கூறினார்கள், அரைகுறை அறிவோடு ஒருவர் இஸ்லாமிய வழிகாட்டலை செய்தால் தானும் வழிகட்டு பிறரையும் வழிகெடுப்பார் என்பது இவருடைய விடயத்தில் இது முற்றிலும் உண்மையாகின்றது. தெரியாமல் நடந்திருந்தால் இது போன்ற தவறுகளை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறியது போன்று ஒரு முறையான ஆலிம் வஹியிலிருந்து வஹியை கற்று நபி அவர்கள் அதனை எப்படி செயல்படுத்தினார்கள் என்பதை பார்த்து அதன் அடிப்படையில் இந்த தீனை சொல்லுகின்ற உண்மையான ஆலிம்களிடமிருந்து நாம் நேர்வழியை எடுக்க வேண்டும். தெளிவான அறிவோடும் உள தூய்மையோடும் இந்த தீனை பின்பற்றி முஸ்லிமாக மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد. இந்த 19வது அத்தியாயத்தின் 59, 60 இந்த வசனங்களிலே தொழுகையின் முக்கியத்துவத்தை அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கின்றான் என்பதை நாம் காணலாம்.
இதுபோன்ற குர்ஆன் வசனங்கள் அல்லது ஹதீஸிலே எப்படி சொல்லப்பட்டுள்ளதோ அதே விதத்திலே அதற்கு மாற்றமில்லாமல் இஸ்லாமிய பிரச்சாரம் நாம் செய்ய வேண்டும். நேர்வழியில் நடந்த நபிமார்கள் உட்பட அந்த நல்லவர்களை சொன்னதன் பிறகு இந்த வசனங்களிலே அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான் என்றால், அவர்களுடைய சந்ததியிலே வந்தவர்கள் அவர்கள் தொழுகையை வீணாக்கினார்கள், மனோ இச்சையை மனதின் ஆசைகளின்படி அவர்கள் நடந்தார்கள், அவர்கள் நரகைத்தான் சென்றடைவார்கள். இத்தகைய வழிகெட்டு போன அந்த மனிதர்களிலே யார் தௌபா செய்து, அதாவது தன்னுடைய வழிகேட்டை விட்டுவிட்டு வஆமன, அதன் பிறகு அவர்கள் இந்த தீனை விசுவாசம் கொண்டு வஅமில சாலிஹா, நல்ல அமல்கள் செய்வாரோ, ஃபஉலாயிக யத்ஹுலூனல் ஜன்னா, அவர்கள்தான் சுவனம் செல்வார்கள் என்று கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுகின்றான். அதன் பிறகு இரண்டு வசனங்களுக்கு பின்னால் மீண்டும் அதே அத்தியாயத்தின் 63வது வசனத்தில் சொல்லுகின்றான், தில்கல் ஜன்னத்துல்லதி நூரிசு மின் இபாதினா மன் கான தக்கியா. இந்த சுவனத்தை நாம் வழங்குவதென்பது, நன்றாக நாம் இதனை மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். இந்த சுவனத்தை யாருக்கு அனந்தரமாக நாம் கொடுக்கின்றோமோ, யாரை எம்முடைய அடியார்களினின்றும் சுவனத்திலே நுழைவிக்கின்றோமோ, அவர்கள் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய ஒரு முத்தக்கியாக யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்த சுவனத்தை வழங்குவோம் என்று மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே வெறுமனே தன்னை முஸ்லிம் என கூறிக்கொண்டு அதே நேரத்தில் ஒரு சிலர் தொழுகின்றார்கள் என்றால் அவர்களுடைய தொழுகையின் பிறகு அவர்கள் நிரந்தர நரகம் செலுத்தக்கூடிய ஷிர்கான விடயங்கள், குஃப்ரான விடயங்கள், பித்அத்தான விடயங்கள் இவற்றை தொழுகின்ற ஒரு மனிதன் செய்தால் அவன் தொழுதான் என்ற காரணத்திற்காக ஒருபோதும் அவன் சுவனத்திலே நுழைவிக்கப்பட மாட்டான். இது குர்ஆனிலும் ஹதீஸிலும் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. இன்னும் விசேடமாக இஸ்லாத்தை ஏற்ற ஒரு முஸ்லிம் பெரும் பாவங்களை தவிர்ந்து கொண்டால் மட்டும்தான் அவனது சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பது மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதே போன்று இன்னும் ஒரு ஹதீஸிலே இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னர் ஒரு மனிதர் செய்த பாவங்கள் இஸ்லாத்தை ஏற்றதன் பிறகு அது மன்னிக்கப்படுமா என்று நபியிடம் கேட்டபோது, இஸ்லாத்தை ஏற்றதன் பிறகு அந்த மனிதர் முன்னர் இருந்தது போன்று இல்லாமல் பெரும் பாவங்களை விட்டுவிட்டு வாழுவார் என்றால் அப்போது இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னர் அவர் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். இஸ்லாத்தை ஏற்றதன் பிறகும் அந்த மனிதருடைய வாழ்க்கையிலே எந்த மாற்றமும் இல்லை என்றால், குறிப்பாக பெரும் பாவங்களை அவர் செய்கின்றார் என்றால், இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னர் செய்த பெரும்பாவங்களை கூட அவர் விசாரிக்கப்படுவார், அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான் என்ற விடயத்தை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே தொழுகை என்பது ஒரு மனிதனை அல்லாஹ் சொல்லுவது போன்று மானக்கேடான ஹராமான விடயங்களை தடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை உண்டு பண்ணுகின்ற, மனித சமூகத்தை அழிக்கின்ற போதைப் பொருட்களை விற்பது போன்ற செயல்கள் தொழுகின்ற ஒரு முஸ்லிம் அறவே செய்யக்கூடாத செயல். ஒரு முஸ்லிமானவன் இந்த செயலிலே ஈடுபட்டால் மாறுகை மாறுகால் வெட்டுகின்ற தண்டனை தான் இஸ்லாமிய முறைப்படி அவனுக்கு வழங்கப்பட வேண்டும். எனவே சுருக்கம் என்னவென்றால், தொழுகை ஒரு மனிதனை குறைந்தபட்சம் பெரும் பாவங்களை விட்டும் தடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக சமூகத்திற்கு எதிரான, மனித இனத்திற்கு எதிரான குற்றங்களில் இருந்து அவனை பாதுகாக்க வேண்டும். இப்படி இஸ்லாமிய வணக்க வழிபாடுகள் வெறுமனே அந்த வணக்க வழிபாடுகளோடு மட்டும் முடிந்து விடுவதில்லை. ஒரு மிகச்சிறந்த மனிதனாக, மனித சமூகத்திற்கு நலவு பயக்கக்கூடிய ஒரு மனிதனாக மாற்றுகின்ற வழிமுறைதான் இஸ்லாம் ஆகும். எனவே இந்த மனிதர் கூறியது அது ஹதீஸ் கிடையாது, அவர் புரிந்து கொண்ட ஒரு விடயம், அதனை தப்பான வடிவிலே அவர் முன்வைத்திருக்கின்றார். மக்கள் தவறாக புரிந்து கொள்ளும் விதத்திலே ஒரு விடயத்தை சொல்வது, இதனை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். எனவே இஸ்லாத்தின் விடயங்களை குர்ஆன் சுன்னாவிலிருந்து கற்று மக்களிடம் அதனை சொல்லுகின்ற போது அதனை தவறான முறையில் புரிந்து கொள்ளாத விதத்தில் மிகச் சரியான இலகுவான விதத்திலே அதனை தெளிவுபடுத்த வேண்டும். தெளிவான அறிவையும் உள தூய்மையோடு அதனை பின்பற்றி மரணிக்கும் வரைக்கும் அதிலே நிலைத்திருக்கின்ற பாக்கியத்தையும் அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதன் மூலமாக அவனது அருளை கொண்டு எம் அனைவரையும் சுவனத்திலே நுழைவித்தருள்வானாக. அகூலு ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.